ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகர் கோவில் வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து இப்போ வந்து அதை புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த அன்னதான கூடம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருந்தது பார்த்தீங்களா, பழைய இடம். அந்த இடத்த வந்து இப்போ நம்ம புதுசாக வந்து கட்டி ஒரு பெரிய, அதை விட பெரிய hall வந்து கட்டியிருக்கிறாங்க. அதை பற்றி அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த கட்டடம் பார்த்திங்கன்னா பழைய அன்னதானத்தை பொறுத்த விட மிக பெரு பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது புது கட்டடம். எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. இதோட ஃபேன் கூட ரொம்ப பெரிய ஃபேன் போட்டிருக்காங்க. இது கணக்காக ரெண்டு மூணு ஃபேன்லாம் மாட்டியிருக்காங்க உள்ள. டேபிள் சேரு எல்லாம் பழசு அங்கே இருந்தது எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இங்கே அதே நம்ம அதே போல் செட்டிங்கு எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த அன்னதான கூடம் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்குங்க. கை கழுவுற இடம், அது பழைய இடத்துல கூட கை கழுவுற இடம் வந்து வெளியில் ஒரு மாதிரி இருக்கும், இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்படி இல்லை, நல்லா விசாலமாக நிறைய பைப்புகள் வந்து கை கழுவுறதுக்கு ஈஸியாக போட்டிருக்குறாங்க. அப்புறமா கை கழுவி முடிச்சதும் வெளியில் வந்து தண்ணி குடிக்கலாம். அது மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கும் தண்ணீர் வசதியும் குடி தண்ணீரும் பக்கத்துலேயே டேப் போட்டு வச்சுருக்குறாங்க. அதில் வந்து நம்ம வந்து தண்ணீர் குடிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு முதல் சாப்பாடு நடக்க போகுது அந்த மண்டபத்தில். அதுக்கு திருச்செந்தூர் முருகரை வந்து சாமி கும்பிட்றாங்க எல்லோரும். அந்த பார்த்திங்கன்னா தெரியும், தீபம் தீபாராதனை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க முருகருக்காக. எல்லாம் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து மார்னிங் காலையில் நடந்த ஒரு சம்பவம். இந்த கட்டடம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த லெவலில் ஒரு அன்னதான கூடம் அப்படின்னு பார்க்கும்போது மிக பிரமிப்பாக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக அவ்வளோ கிளியராக இருக்குது. எல்லாருக்கும் தீபம் காட்டுறாங்க, எல்லாம் சாமி கும்பிட்டாங்க. அதற்கப்புறமா அந்த பக்கமும் முருகருக்கு வந்து தீபம் காட்டுறாங்க. இது போக இதில் வந்து இது இடம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம பழைய நூறுரூவா டிக்கெட் கவுண்டர் இருக்குது பார்த்தீங்களா, நூறுரூபா தரிசனம் சொல்லி டிக்கெட் கவுண்டர். அந்த டிக்கெட் கவுண்டருக்கு எதிர்த்தாப்புல ஆப்போசிட்டில் இருக்குது. அந்த அங்கே தான் போகணும். அந்த ஆப்போசிட்டில் வந்து உள்ளே போய் கிராஸ் பண்ணணும். இது ஒரு வழி வந்து இன்னும் சரியாக அமைக்கலை. அதனால் அந்த நூறுரூவா டிக்கெட் கவுண்டர் பழைய கவுண்டர் வழியே போய் அங்கேருந்து அப்படி கிராஸ் பண்ணி இந்த பக்கம் இருக்குது. அங்கே உள்ளே போகிற வழியில் நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் மொதல் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், போகும்போது சைடில் கடல் தெரிஞ்சிருக்கும். அதே போல் நம்ம உள்ளே போ இந்த கட்டடத்துக்குள்ளே போகும்போதே சைடில் வந்து கடற்கரை வியூ வந்து தெரியும் பார்க்குறதுக்கு. அன்னதானம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் அன்னதானம் வந்து வச்சுக்கிட்டே வராங்க. மிக பிரம்மாண்டமாக ரொம்ப விசாலமாக அகலமாகவும் அற்புதமாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. நல்லா ஒரே ஒயிட்டாக பியூராக ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை. கடல் வியூ பார்த்துக்கிட்டேவும் உள்ளே நிற்கலாம். மிக அற்புதமாக இருக்குது. சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.